நாங்கள் வந்து இன்றைக்கி பொன்னங்குப்பத்து காட்டுக்கு வந்துக்கிறோம். எதுக்கு வந்துக்கிறோன்னா, இன்றைக்கி சண்டே லீவுன்றதுனால குழந்தைங்களை கூட்டின்னு காரைக்காய், கிளாக்காய், நாவப்பழம், அப்புறம் இரும்புலிக்காய், அப்புறம் என்ன இருக்குது, சூரப்பழம், இதெல்லாம் பறிக்கலாம்னு வந்துக்கிறோம்.
எருமைக்காய், சூரப்பழம்,
உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காடோடைய அனுபவம் காட்டை சுற்றி பார்க்காதவங்களுக்கு புதுசாக இருக்கும். வாங்க போகலாம். எப்பா இப்பயே சுடுது, வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது அங்காட்டியும். இது வந்து கிளாக்கா பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? கிளாக்கா. இது பால் வரும், சில நேரம் பழுத்தா நல்லா இருக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அங்கே பிரம்மநாதம் அந்த படம் பாருங்க.
என்னம்மா உங்கள் ஊர் காட்டில் வெறியும் வெயிலாக அடிக்குது.
வெயிலுக்கு குளு குளு இருக்குன்னு தானே காட்டுக்கு வந்துக்கிற.
ம் வெயில் குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தோம். காடு பொல பொலன்னு பொழக்குது. கண்டிப்பாக நீங்கள் சரியான மழை இருக்குது.
பிரம்மநாதம் சொன்னல அங்கே நிழல் இருக்குது.
ஐயோ கடவுளே, அடிக்குதே, வெயில் அடிக்குது.
வெயில் தான் அடிக்குது. வெயிலில் நடந்தால் தான் நல்லது. இது மாதிரி தான் ஊற்று தண்ணி.
இது பேர் தான் ஊற்று தண்ணியா?
மழை பெய்ய ஒரு மாதம் ஆயிடுச்சு. காட்டுக்கு வந்தோம்னா ஊற்று தண்ணி வருதுன்னு சொல்லுவாங்க. தன்னார சுரந்து தண்ணி ஊற்றா வந்துக்கினே இருக்கும். ஊற்று தண்ணி இது பேர். நாங்கள் ரொம்ப தாகமாக இருந்ததுன்னா இந்த ஊற்று சுரக்கிற இடத்த போய் பார்த்து தண்ணி மொண்டு குடிப்போம். தண்ணி எங்கேருந்து வருது? இங்கே தான் சுரக்குது போல்.
இங்கேருந்து தான் வருது. இங்கே தண்ணி குடிக்கலாம்.
இதான். இப்போலாம் எங்கே ஊற்றி தண்ணி குடிக்காங்க, எங்கே போனாலும் கேன் தண்ணி ஆகி போச்சு. காத்தாத்த
பிரம்மா தான் நம்மளை படைக்கிறாங்க படைக்கிறாங்கன்றாங்களா? பிரம்மா
ஃபுல்லாக காடு தான் இப்போ.
பிரம்மதேவன் பிரம்மதேவன் சொல்கிறாங்களே, அது இங்கே தான் இருக்கிறார்.
ஆ
இப்போ
உங்கள் ஊரில் ஒரு பிரம்மதேவன் இருக்காங்க. சொல்லு உங்கள் பிரம்மதேவனை பற்றி.
பிரம்மதேவன் பிரம்மதேவன் சாமி இருக்குது, நம்மளை படைக்கிறது பிரம்மான்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பிரம்மதேவனை சாமியாக எங்கள் ஊரில் வழிபடுறாங்க ஒரு சிலர். அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு டைமு பொங்கல் வச்சுக்கின்னு அந்த சாமி குல சாமியாக வேண்டி பொங்கல் வச்சுக்கின்னு படையல் போட்டுக்கின்னு போவாங்க. பிரம்மதேவனா அப்போ எனக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது. பிரம்மதேவனா பிரம்மா நம்மளை படைக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு தெரியுமே. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், பிரம்மதேவனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். நம்ம ப